நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது மூலிகை வசியமை சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், அடகு வைத்த நகைகளை வெகு சீக்கிரமாக மீட்டு எடுப்பதற்கான எளிய பரிகார முறை பற்றி இன்றைய காணொளியில் நாம் காண இருக்கின்றோம். நமது மூலிகை வசியமை சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். நம்மில் பலரும் ஏதாவது ஒரு அவசர தேவைக்காக நம்மிடம் இருக்கக்கூடிய புதிய அல்லது பழைய நகைகளை அவசர தேவைக்காக அடகு வைத்து இருப்போம். அவ்வாறு அடகு வைத்த நகை அரசு, தனியார் துறை இது போன்ற ஏதாவது ஒரு வங்கிகளில் நாம் அடகு வைத்து வெகு காலமாகியும் நம்மால் அதை திரும்ப மீட்டெடுக்க முடியாமல் சிரமத்தில் இருந்தால் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்வதன் மூலம் உங்களுக்கு பலன் கிடைக்கும். நீங்கள் அடகு வைத்த நகையை வெகு சீக்கிரமாக எந்த விதமான சிரமமும் இல்லாமல் மீட்பதற்கு உதவக்கூடியது இந்த பரிகாரம். இந்த பரிகாரம் செய்வதற்கு பௌர்ணமி அல்லது ஞாயிற்றுக்கிழமைகளில் செய்தால் நல்ல பலன் கிடைக்கும். பெண்கள் நகை அடகு வைத்திருந்தால் பௌர்ணமி தினத்திலும், ஆண்கள் நகை அடகு வைத்திருந்தால் அமாவாசை தினத்திலும் இந்த பரிகாரத்தை நீங்கள் முழு மனதோடு செய்ய வேண்டும். இந்த பரிகாரம் செய்ய வேண்டும் என்று நினைக்கக்கூடிய நபர்கள் பெண்களாக இருக்கும் பட்சத்தில் பௌர்ணமி தினத்தன்று காலையில் எழுந்து குளித்து முடித்த பிறகு குலதெய்வத்தை வேண்டி வழிபாடு செய்து பூஜை அறையில் திருவிளக்கு ஏற்ற வேண்டும். அவ்வாறு திருவிளக்கு ஏற்றிய பிறகு சீதேவி செங்கழுநீர் மூலிகையை புதிதாகவோ அல்லது உலர்ந்ததாகவோ இருக்கலாம், தவறில்லை. அந்த மூலிகையை எடுத்து வந்து உங்கள் வீட்டின் பூஜை அறையில் ஒரு மஞ்சள் துணியை விரித்து வைத்து அதன் மீது இந்த மூலிகையை பச்சையாக இருப்பதோ அல்லது காய்ந்ததாகவோ இருந்தாலும் பரவாயில்லை, அதை வைத்து அதன் மீது உங்களுடைய நகை எந்த இடத்தில் அடகில் இருக்கிறதோ அந்த இடத்தினுடைய பெயர், எவ்வளவு பணத்திற்கு அதை அடகு வைத்தீர்கள், எவ்வளவு பணம் இருந்தால் அதை மீட்க முடியும் என்கின்ற விவரம் ஆகியவற்றை ஒரு வெள்ளைத்தாளில் சிகப்பு நிற பேனாவினால் எழுதி இந்த மூலிகையின் மேல் வைக்க வேண்டும். அதன் பிறகு மூலிகையின் மேல் இருக்கக்கூடிய பேப்பரில் பதினோரு ரூபாய் பணம் எடுத்து வைத்துவிட்டு சீக்கிரமாக அடகில் இருக்கக்கூடிய நகை மீட்க எனக்கு பணம் சேர வேண்டும் என்று நீங்கள் பிரார்த்தனை செய்து கொண்டு அதன் பிறகு அந்த மூலிகை இருக்கக்கூடிய துணியை லேசாக கட்டி பூஜை அறையில் வைத்து விட வேண்டும். இதை மட்டும் செய்தால் போதும். சீக்கிரமாக பெண்கள் அடகு வைத்த நகைகள் அடகு வைத்த இடத்திலிருந்து மீட்டு எடுப்பதற்கான வழி பிறக்கும். ஆண்களாக இருந்தால் அமாவாசை தினத்தில் மேற்சொன்ன மூலிகையை முதலில் சொன்ன அதே முறையில் எடுத்து உங்களுடைய அடகு நகை இருக்கக்கூடிய வங்கியின் விவரம், அடகு வைத்த பணத்தின் மதிப்பு, தேவைப்படக்கூடிய பணத்தின் அளவு இவற்றை எழுதி அதன் மீது பதினோரு ரூபாய் பணம் வைத்து அதே போல மஞ்சள் துணியில் கட்டி பூஜை அறையில் வைத்து நம்பிக்கையுடன் வழிபாடு செய்தால் போதும். உங்களுக்கு உங்கள் அடகு நகை மீட்கப்படுவதற்கான வாய்ப்புகள் சீக்கிரமாக கிடைக்கும். பணம் கிடைத்து நகையையும் மூட்டுவிட முடியும், நகையையும் மீட்டுவிட முடியும். இதை செய்து பார்க்க வாய்ப்பு இருக்கும் நபர்கள் செய்து பார்த்து பலன் பெறுங்கள். செய்து பார்க்க வாய்ப்பில்லாத நபர்கள் அடகு வைத்த நகை, பொருட்கள், வீடு, நிலம் இவற்றை மீட்க உதவக்கூடிய சக்தி வாய்ந்த தாயத்து, எந்திரம், மை ஆகியவை நம்மிடம் கிடைக்கின்றது. அவற்றை வாங்கி பயன்படுத்தி நீங்கள் அடகு வைத்த நகை, நிலம், வீடு இவற்றை மீட்டுக்கொள்ள முடியும். தேவைப்படும் நபர்கள் மட்டும் நமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையானவற்றை வாங்கி பயன்படுத்தி பலன் பெறுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்தி கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது மூலிகை வசியமை சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.